Mritu towels from Ramraj, premium cotton and bamboo towels. Super soft, super absorbent.
Grand Royal டூர்ஸோட travel பண்ணுங்க. இடங்களும் புதுசு, நினைவுகளும் புதுசு.
Joyalukkas, world's favorite jeweler, diamond wedding collection by Pride.
மாற்றம் வேண்டும் என்பதற்காக மாற்றம் கொண்டு வர வேண்டுமா? இவரால வந்து திமுக அதிமுக இல்ல, அதனால விஜயை கொண்டு வாங்க. பட் மற்றபடி எந்த விதத்திலும் அவர்கள் திமுகவிற்கோ அதிமுகவிற்கோ அவர் எந்த விதத்திலும் மாற்றாக அவருடைய கொள்கைகளோ திட்டங்களோ இல்லை. இப்போ இளைஞர்களுக்கு அவர் மீது ஒரு ஈர்ப்பு இருக்கிறது, நான் அதை மறுக்கல. ஆனால் இளைஞர்களுக்கு என்ன திட்டத்தை வைத்திருக்கிறார்? பெண்கள் பாதுகாப்பு அது பொதுவாக பேசப்படுகிறது. அவர் போன மாநாட்டுல சொன்னதுதானே திருப்பி இது சொல்லியிருக்காரு. அதனால என்னை பொறுத்தவரையில் இவருடைய பேச்சுல வந்து எந்த விதத்திலையும் ஒரு புதிய அம்சத்தை என்னால் பார்க்க முடியவில்லை.
அதிமுகவை ஒரு கட்சியாகவே அவர் பார்க்கலையா?
நீங்க பொருட்படுத்துறீங்கன்னா அவங்கள இதை விமர்சிக்கணும், இல்லாட்டினா அவங்களோட தோழமை இது பண்ணணும்.
ம்.
இப்ப தோழமை வச்சுட்டீங்கன்னா நீங்க அது அஇஅதிமுகவு தான் வந்து பலப்படுத்தும். நீங்க முதலமைச்சர் வேட்பாளர் என்று நீங்கள் பிரகடனப்படுத்துகிறீர்கள், அப்ப வந்து முதலமைச்சர் வேட்பாளர் அப்ப எடப்பாடியா என்பதாயிடும்.
மதுரை கிழக்கு தொகுதியில Vijay அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஹைப் கிரியேட் ஆச்சு. மதுரை மேற்குல Vijay, மதுரை மத்தியில Vijay அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியா சொல்றாரு.
இவர் சொல்வதை பல அரசியல் தலைவர்களும் சொல்லியிருக்கிறார்கள். இப்போதைக்கு தேர்தல் சட்டப்படி ஒருவர் இரண்டு தொகுதிக்கு மேல நிக்க முடியாது. அதை அவருக்கு தெரியுமாங்கிறது எனக்கு தெரியல. ஏனென்றால் அவர் வந்து ஒரு வாட்டி ஒரு படத்தில் பேசும்போது ஸ்பெஷல் கன்கரண்ட் லிஸ்ட் அப்படிலாம் உருவாக்கணும்னு சொன்னார் அவரு.
நிக்க முடியாது.
அது போல இதுவும் பேசியிருப்பாரோ.
234 தொகுதியிலையும் இந்த Vijay தான் உங்க சின்னம்.
மொத்தமாகவே இந்த ஜாதி பிரச்சனை பத்தி அவர் என்னென்ன கருத்தெல்லாம் சொல்றார், எவ்வளவோ விஷயங்களுக்கெல்லாம் பேசுறார்.
ம்.
இவர் இதுவரையும் எதுவும் வாயே திறக்கல. உங்களுக்கு வந்து புதுசாக நான் மாற்று திமுகவிற்கு மாற்று அஇஅதிமுக மாற்றுன்னா நீங்க ஒரு மாற்று ஒரு சொல்லணும்.
மாற்று.
பட் நீங்க இந்த மாதிரியான விவகாரங்கள்ல நம்ம பேசினா தப்பா போயிடுமோ, அது தப்பா போயிடும்னு இவரே நினைத்துக் கொள்கின்றார். சம்டைம்ஸ் வந்து நீங்க அந்த போல்டா நீங்க ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சீங்கன்னா தான் அது வந்து மக்களை கவரும்.
இரு.
மாற்றம் வர வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள் இவருக்கு வாக்களிப்பார்களா?
தமிழ்நாட்டு மக்கள் உணர்வுபூர்வமா உண்மையா நம்ம பக்கத்திலே நிக்கிறவங்க. அதுக்கு ஒரு மிகப்பெரிய அடையாளம் தான் இந்த மதுரை மண்.
Galatta நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக மூத்த பத்திரிகையாளர் Ramakrishnan அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
தவெக மாநாடு நடந்திருக்கு. சோ இந்த நிகழ்ச்சியில Vijay அவர்கள் பேசியிருக்கிறாரு, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
மாநாட்டு அவருடைய பேச்சுல வந்து எனக்கு ஒன்றும் புதிய அம்சமாக எதுவும் இருக்கிறதா தெரியல.
அவர் ஏற்கனவே சொல்லி வந்ததை இன்றைக்கு ஒரு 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 ஒரே மேடையில ஒரே சமயத்துல சொல்லுறதாகத்தான் நான் தெரிகிறது. ஒன்றும் அவர் வந்து இப்போ இளைஞர்களுக்கு அவர் மீது ஒரு ஈர்ப்பு இருக்கிறது, நான் அதை மறுக்கல. ஆனால் இளைஞர்களுக்கு என்ன திட்டத்தை வைத்திருக்கிறார் அது நம்ம ஒன்றும் சொல்லல. ஓகே, பெண்கள்ல சில பகுதியினர் அவருக்கு மேல ஈர்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க.
ம்.
பெண்களுக்கு பெண்கள் பாதுகாப்பு அது பொதுவாக பேசப்படுகிறது. பட் இவருடைய கட்சி, இவர் என்ன என்ன எண்ணங்களை வைத்திருக்கிறார், அதாவது நீங்க வந்து சோ எதுவுமே என்னை பொறுத்தவரையில் அவர் சொன்னதெல்லாம் வந்து கச்சத்தீவு, நீட்டு, இதெல்லாமே நம்ம அவர் போன மாநாட்டுல சொன்னதுதானே திருப்பி இது சொல்லியிருக்காரு. அப்புறம் அவங்க செயற்குழு இதெல்லாம் ஏதாவது தீர்மானம் பண்ண. அதனால என்னை பொறுத்தவரையில் இவருடைய பேச்சுல வந்து இன்றைக்கு எந்த விதத்திலையும் ஒரு புதிய அம்சத்தை என்னால் பார்க்க முடியவில்லை. ஓகே, அவருடைய தொண்டர்களுக்கு அவர் காட்சி அளித்திருக்கிறார், தரிசனம் கொடுத்திருக்கிறார். அது வந்து அவர்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும், ஒரு உற்சாகத்தை கொடுக்கும்.
ம்.
அந்த விதத்துலதான் நம்ம இருக்கவே தவிர மற்றபடி இவர் இதுல வந்து ஒரு அரசியல் செய்தி என்பது என்னை பொறுத்தவரை ஒன்றுமே இல்லை.
ம்.
பொதுவாவே அவர் எப்போ எந்த இடத்துல பேசினாலும் தனக்கு போட்டியான ஒரு கட்சி அப்படின்னாவே அது வந்து திமுக தான் அப்படின்னு தான் சொல்றாரு. தொடர்ச்சியா பல இடங்கள்ல சொல்லியிருக்காரு, நம்மளும் பார்த்துட்டு இருக்கோம். அதிமுகவை ஒரு கட்சியாகவே அவர் பார்க்கலையா? அதை எப்படி சார் உணர்றது? எந்த இடத்துல சொன்னாலும் தன்னை ஒரு எதிர்கட்சி போல, இல்லைன்னா நாங்க ஆதிக்கம் இருக்குது அப்படிங்கிறது போல அவர் சொல்றாரு. அதிமுகவை ஏன் அவர் ரொம்ப குறைவா மதிப்பிடுறாரா?
ஒன்று, அவர் அஇஅதிமுகவிற்கு வந்து இடம் கொடுப்பதாக மாதிரி பேசினார்கள் என்றால் இவருக்கு வந்து இப்ப இவர் மூன்றாவது இடத்துலதான் இருக்காரு அப்படிங்கிறத மாதிரி இவரே ஒத்துக்கொண்டதாக அது மாதிரி ஒரு ஒரு தோற்றத்தை கொடுத்து விடும் என்பதற்காகவே அவர் அஇஅதிமுகவை விமர்சிக்காமல், அஇஅதிமுகவை பத்தி எதுவுமே பெருசா பேசாம, அதாவது ஒரு அடிமை கூட்டணி என்று ஏதோ ஒரு வார்த்தை சொன்னார் போல் இருக்கு.
ம்.
அதை தவிர ஒன்றும் அவர் வந்து மறைமுகமாகவோ நேர்முகமாகவோ அவர்களை பற்றி பேசுவதில்லை பொதுவாகவே.
சொல்லிருக்க. ஆமா.
ஓகே, அது ஒண்ணு வந்து நீங்க இப்ப வந்து ஆளுங்கட்சி, ஏன்னா அவர்களுடைய செயல்பாடுகள் தான் மக்களை நேரடியாக பாதிக்கின்றன, ஒரு தாக்கம் ஏற்படுத்துகின்றன.
ம்.
அதனால நம்ம ஆளுங்கட்சி யாராக இருக்கிறார்களோ அவர்களை விமர்சித்து தான் நம்ம வந்து அரசியல் செய்ய வேண்டும் என்பது ஒரு காலங்காலமாக இருக்கின்ற ஒரு அணுகுமுறை.
ம்.
அந்த அணுகுமுறையை அவர் பின்பற்றுகிறார், அதுல ஒன்றும் தவறு அல்ல. ஆனால் இவருடைய பேச்சிலும் இவர் சொல்லி வந்த பல நிலைப்பாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா எந்த விதத்திலையும் திமுகவிற்கோ அஇஅதிமுகவிற்கோ இவர் ஒன்றும் மாற்று மாதிரி ஒன்றும் சொல்லலை. ஓகே, ஒரு மாற்று திட்டத்தையோ ஒரு மாற்று கொள்கையோ வைத்திருக்கின்றேன்ற மாதிரி ஒன்றும் சொல்லலை. சோ மாற்றம் வேண்டும் என்பதற்காக மாற்றம் கொண்டு வர வேண்டுமா அப்படிங்கறதான் கேள்வி. ஓகே, இவரால வந்து இப்ப திமுக அதிமுக இல்ல, அதனால விஜயை கொண்டு வாங்க. பட் மற்றபடி எந்த விதத்திலையும் அவர்கள் திமுகவிற்கோ அதிமுகவிற்கோ அவர் எந்த விதத்திலையும் மாற்றாக அவருடைய கொள்கைகளோ திட்டங்களோ இல்லை என்பதுதான் என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது.
அஇஅதிமுகவை வந்து அவர், ஏனென்றால் அவர்கள் இப்பொழுது ஒரு பிரதான, அவர்கள் தான் நம்பர் 2 கட்சி. ஸோ இந்த நம்பர் 2 கட்சியை பத்தி, ஏனென்றால் அவருக்கு வந்து அந்த நம்பர் 2 கட்சியினுடைய ஆதரவாளர்கள் தனக்கும் ஆதரவு அளிக்க வேண்டும் என்ற காரணத்தினாலும் கூட இருக்கலாம்.
ம்.
அவர் அவர்களை பற்றி அதிகமாக பேசாமல் இருப்பதோ அவர்களை அதிகமாக பொருட்படுத்தாமல் இருப்பதும் அதுக்கு என்ன, நீங்க பொருட்படுத்துறீங்கன்னா அவங்கள அதை விமர்சிக்கணும், இல்லாட்டினா அவங்களோட தோழமை இது பண்ணணும்.
ம். ம்.
இப்ப தோழமை வச்சுட்டீங்கன்னா நீங்க அது அஇஅதிமுகவு தான் வந்து பலப்படுத்தும் அப்படின்ற மாதிரி கருத்து போயிடும். நீங்க முதலமைச்சர் வேட்பாளர் என்று நீங்கள் பிரகடனப்படுத்துகிறீர்கள், அப்ப வந்து முதலமைச்சர் வேட்பாளர் அப்ப எடப்பாடியா என்பதாயிடும். அதனால இந்த பல கணக்குகள்னாலேயே அவர் என்ன பண்றாரு, நம்ம அஇஅதிமுக பத்தி பெருசா பேச வேண்டாம், ஓகே. அதனால அவர் வந்து இன்றைக்கு என்னன்னா எம்ஜிஆர் பத்தி ஒன்று சொல்றாரு, அதுக்கப்புறம் விஜயகாந்த் அப்படி இப்படி சொல்றாரு.
ம்.
அதோடு மட்டும் இல்லாமல் அவர் 67 77 என்று சொல்லுகிறார். ஸோ 77 அஇஅதிமுக வெற்றி முதல் முறையாக வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்தது.
ஆமா.
ஸோ அதனால அவர் என்ன சொல்றாருன்னா, அஇஅதிமுகவை நீங்கள் ஒரேடியாக அவர் கணக்கில் கொள்ளவில்லை என்று அர்த்தம் அல்ல, பட் அவர்களுடைய வாக்குகள் ஆதரவு, அஇஅதிமுக ஆதரவு வாக்குகள் தனக்கு வர வேண்டும் என்ற ஒரு மனநிலையில் இருப்பதாகத்தான் நான் பார்க்கின்றேன்.
ஆ.
இன்னைக்கு கூட அந்த கட்சி மாநாட்டுல துவக்கத்திலேயே வந்து எம்ஜிஆர் அவர்களுடைய அந்த கட் அவுட்டும் அதே போல அண்ணா அவர்களுடைய கட் அவுட்டும் இருந்தது சார். இவர் அதிமுகவை விமர்சனம் பண்ணதுக்கு அப்புறம் காஞ்சிபுரத்துல பிரச்சாரம் மேற்கொண்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் யாரு புதிய கட்சி ஆரம்பிச்சாலும் நம்மளுடைய தலைவர்களை முன்னிறுத்தி தான் அவங்களுடைய பிரச்சாரத்தை தொடங்கணும், அந்த மாதிரியான ஒரு சூழல் தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்படி பார்க்கலாம் சார்?
அதாவது அவர் தனக்கு பாதகம் வந்துவிடக்கூடாது, அதாவது இவரால அப்படின்ற ஒரு எண்ணத்துல அவர் எடப்பாடி அவர்கள் சொல்றதாக நான் பார்க்கின்றேன்.
ம்.
அத்தோடு ஒன்றும் இல்லாமல் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் அஇஅதிமுக தான் முடியும் என்ற ஒரு கருத்தையும் அவர் சொல்கின்றார்.
ம்.
ஸோ அதனால தன்னுடைய கட்சிக்கு தன்னுடைய இடத்திற்கு எந்த விதமான ஒரு பாதகம் வந்துவிடக்கூடாது என்ற ஒரு எண்ணத்துல அவர் அந்த மாதிரி ஒரு அறிக்கை, அது மாதிரி ஒரு பதில் கொடுத்திருக்காருன்னு தான் நான் பார்க்கிறேன்.
அதே போல பேசும்போது விஜயகாந்தை நான் பார்த்திருக்கேன் அப்படின்னு சொல்லி விஜயகாந்தை முன்னிறுத்துறாரு. அதுக்கு முன்னதாக எம்ஜிஆர் அவர்களையும் முன்னிறுத்துறாரு. அதிமுகவுல ஒரு அசாதாரண சூழல் நிலவுது, அதனால அதிமுகவுல இருக்கக்கூடிய தொண்டர்கள், அதாவது எம்ஜிஆர் காலத்துல இருந்து இருக்கக்கூடிய தொண்டர்களுடைய மனநிலை வந்து ஒரு அதிருப்தியான மனநிலையில இருக்குது அப்படிங்கிறத மையப்படுத்தி அதன் மூலியமா ஓட்டு வாங்கிடலாம் அப்படின்னு நினைக்கிறாரு.
அதாவது அஇஅதிமுக இன்றைக்கு வந்து முன்பு இருந்த ஒரு பலம் இல்லை, அதை நான் அதை மறுக்கிறதுக்கு இல்லை.
ம்.
ஆனால் அவர்கள் மறுக்க முடியாது, மறுக்கிறதுக்கு இல்லை.
மறுக்க முடியாது.
ஆனா என்னன்னா அவங்களுக்கு இன்றைக்கும் அந்த கட்டமைப்பு கிராமங்கள்ல இருக்கிறது அந்த கட்சிக்கு.
ம்.
இப்ப அஇஅதிமுகல வந்து எடப்பாடியுடைய தலைமையை யாரும் வெளிப்படையாக யாரும் கேள்வி கேட்கவில்லை. ஓகே, ஓபிஎஸ் இருந்த பொழுது ஓபிஎஸ் இரட்டை தலைமையா ஒற்றை தலைமையாங்கிற விவாதம் வந்து அவர்கள் தோற்று போன பிறகுதான் வந்ததே தவிர அந்த 4.5 வருட காலத்துல மிகப்பெரிய சர்ச்சைகள் வரவில்லை.
ம்.
கடந்த அந்த 2020 ஆகஸ்ட்ல இருந்து அவங்களுக்கு சில பிரச்சனை வந்துச்சு. ஓகே, ஆனா பார்த்தீங்கன்னா ஒரு 4.5 வருட காலம் அவங்க ரொம்ப சுமூகமா எடுத்துன்னு போயிட்டாங்க.
ம்.
ஆனால் அந்த தோற்று போன பிறகு அந்த ஒற்றை தலைமை இரட்டை தலைமை இந்த இது வந்து அதற்கு பிறகு இப்பொழுது ஒரு அங்கங்கிறது ஒரு சலசலப்பு இருக்கிறது, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனால் யாரும் வெளிப்படையாக எடப்பாடி வந்து நீங்க முதலமைச்சர் சொல்லிக்கூடாது, அப்படி சொன்னா தப்பு, நீங்க எடுபடலை அப்படின்னு வந்து கட்சிக்குள்ள அவருக்கு ஒன்றும் எந்த விதமான ஒரு சவால் இன்னும் வரவில்லை. ஓகே, அப்படி வராத பொழுது அந்த கட்சியில வந்து குழப்பம் இருக்கிறது, அதிருப்தி இருக்கிறது அப்படின்னு அவர் நினைத்து கொண்டால் அது வந்து என்னை பொறுத்தவரையில் அவர் அஇஅதிமுகவை சரியாக மதிப்பீடு செய்யவில்லை என்று தான் நான் கருதுவேன். அதனால வந்து ஆனா அதுக்கான அந்த ஆதரவு வேட்பாளர், அது வாக்காளர்கள் ஆதரவாளர்களை நம் பக்கம் இழுக்க முடியுமா என்று அவர் நினைக்கலாம். ஏனென்றால் நீங்க ஒரே ஒரு சின்ன கணக்கு சொல்லிடுறேன். நீங்க இப்ப ஒரு எப்பொழுதுமே திமுக அதிமுக இது கூட்டணி பலம் எல்லாம் வைத்துக் கொண்டாலும் கூட ஒரு 15% வாக்கு வந்து திமுக அதிமுக அல்லாத கட்சிகளுக்கு சென்றிருக்கிறது. சோ அந்த 15% இவர் வந்து இப்ப ஏற்கனவே சீமான் ஒரு 8% எழுதி வச்சுட்டார், இப்போ 7% இருக்கிறது.
ம்.
சுயேட்சைகள் அது இதுன்னு ஒரு 4-5% போயிடும். ஸோ இப்போ இவர் வந்து சீமானுடைய வாக்கு சதவீதத்தையும் அவர் எடுப்பார் என்று நினைக்கின்றேன். அதுக்கு பிறகு அஇஅதிமுகவும் இருக்கலாம், திமுக கூட்டணி ரெண்டும் இருக்கலாம். ஆனா இதுல இந்த ரெண்டுத்துலயும் எது வந்து இப்ப நீங்க வந்து இப்போ அவரால் எளிதில் எடுக்கக்கூடியது அஇஅதிமுக கூட்டணியிலிருந்து இருக்கின்ற வாக்குகளை தான். ஏனென்றால் அவர்கள் ஆட்சியில இல்லை, நான் வந்தா அது செஞ்சிருவேன் இது செஞ்சிருவேன்னு சொல்லலாம்.
ம்.
ஓகே, அது இன்னும் அந்த மாதிரி ஒன்றும் பெரிய திட்டம் சொல்லலை.
ஓ.
சோ அதனால அவர் அந்த ஒரு அவர்களிடம் ஒரு 25% இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளும்.
ம்.
அது 30% இருக்குன்னா அந்த 30% இருந்து எவ்வளவு சதவீதத்தை அவரால் எடுக்க முடிகிறதோ அதை பொறுத்துதான் அவருடைய அரசியல் என்னை பொறுத்தவரை வாழ்க்கையே இருக்கிறது. அதனால அவருக்கு இருக்க போகின்ற சவால் 2026 தேர்தலை சந்திப்பதல்ல, அதுக்கு பிறகு தான் அவருக்கு மிகப்பெரிய சவால் இருக்க போகுது.
இருக்கிறது. அவருடைய அரசியல் வாழ்க்கை எப்படி இருக்கு?
சார் அவரு பேசும்போது ஒரு விஷயம் குறிப்பிட்டிருந்தாரு. நான் முக்கியமான ஒரு விஷயம் அனௌன்ஸ் பண்ண போறேன், வாக்காளர் பட்டியலை வெளியிட போறேன், மதுரை கிழக்கு தொகுதியில விஜய் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஹைப் கிரியேட் ஆச்சு. மதுரை மேற்குல விஜய், மதுரை மத்தியில விஜய் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியா சொல்றாரு. இது எப்படி பார்க்கிற மாதிரி இருக்குன்னா, இப்ப என் ஃப்ரெண்டு கிட்ட போய் நான் ஒரு ஹெல்ப் கேட்கிறேன், ஆனா என்னோட இன்னொரு ஃப்ரெண்டுக்கு இதை நீ செய்யணும், எனக்காக நீ இதை செய்யணும் அப்படின்னு கேட்கிற ஒரு சிறுபிள்ளைத்தனமா இருக்குதோ அப்படின்ற மாதிரி ஒரு பார்வையை முன்வைக்குது சார்.
அதாவது அது ஒருத்தர் ஒவ்வொரு மாதிரி பார்க்கலாம். அதாவது இது வந்து இவர் சொல்வதை இது பல அரசியல் தலைவர்களும் சொல்லியிருக்கிறார்கள். ஒவ்வொரு தொகுதியிலும் நான் வேட்பாளர் என்று கருதி நம்ம கட்சி வேட்பாளருக்கு, நம்ம கூட்டணி வேட்பாளருக்கு ஆதரவு கொடுங்க அப்படின்னு சொல்வது என்பது அரசியல்ல ஒரு ஒரு நடைமுறை இருந்து வருகிறது.
ம்.
ஸோ அதனுடைய நீட்சியாகத்தான் இவரும் பேசியிருக்காரு. ஓகே, ஆனால் வந்து ஒன்னே ஒண்ணு என்னன்னா, அது அந்த மாதிரி நீங்க, அதாவது அவர் வந்து நீங்க வந்து இப்போதைக்கு தேர்தல் சட்டப்படி ஒருவர் 2 தொகுதிக்கு மேல நிக்க முடியாது. ஓகே, அதனால அவர் வந்து
ஆ.
அதை அவருக்கு தெரியுமாங்கிறது எனக்கு தெரியல. ஓகே, ஆனால் வந்து அவருடைய அந்த பொதுவான கருத்து வந்து அது ஒன்றும் ஒரு புதுசு இல்லை. ஓகே, பொதுவா அது, அதனால நான் அதை சிறுபிள்ளைத்தனம் நான் கருத மாட்டேன்.
ஆ.
ஏனென்றால் அது மாதிரி சொல்லுவது ஒரு, அதாவது அந்த உங்களுடைய கட்சி ஊழியர்களை, கட்சி தொண்டர்களை வந்து நீங்க ஒரு ஊக்குவிக்கிறதுக்காக அது சொல்லுகின்ற வார்த்தைகளை தவிர அதுக்கு மேல அதுக்கு ஒரு பெரிய அர்த்தம் இருப்பதாக நான் பார்க்கவில்லை.
ம்.
இது பொதுவாக தலைவர்கள் எல்லாம் சொல்லி வர்றதுதான்.
பார்க்கல.
அதனால அவர் அதனால அது ஒரு எனக்கு அது ஒரு நெகட்டிவா நான் அதை பார்க்கல. பட் தேர்தல் சட்டப்படி ஒருத்தர் 2 தொகுதிக்கு மேல நிக்க முடியாது.
பார்க்கல.
ஏனென்றால் அவர் வந்து ஒரு வாட்டி ஒரு படத்தில் பேசும்போது ஸ்பெஷல் கன்கரண்ட் லிஸ்ட் அப்படிலாம் உருவாக்கணும்னு சொன்னார் அவரு.
நிக்க முடியாது.
ஓகே, அவர் எதை மனதில் வைத்துக் கொண்டு சொன்னார். அதனால அது போல இதுவும் பேசியிருப்பாரோன்னு எனக்கு ஒரு ஐயம் இருக்கிறது. பட் எனிவே, பட் அதை அந்த கருத்து என்னை பொறுத்தவரையில் ஒன்றும் அதுல ஒன்றும் நான் எந்த விதமான குறையை பார்க்கவில்லை.
குறிப்பா பேசும்போது நிறைய பேர் எதிர்பார்த்தது கவின் பற்றி பேசுவார் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனா கவின் பற்றி எதுவுமே பேசல. இவரும் வாக்கு அரசியலை நோக்கி நகர்றாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
நிச்சயமாக அவரு நீங்க கவின்ங்கிறது ஒரு மொத்தமாகவே இந்த ஜாதி பிரச்சனை பத்தி அவர் என்னென்ன கருத்தெல்லாம் சொல்றாரு, எவ்வளவோ விஷயங்களுக்கெல்லாம் பேசுறாரு.
ம்.
இவர் இதுவரையும் எதுவும் வாயே திறக்கல. ஓகே, ஒரு சோ உங்களுக்கு வந்து அப்போ என்ன தோணுதுன்னா, இவர் வந்து அதாவது இப்ப திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் என்ன மிகப்பெரிய ஒரு விமர்சனம் தாழ்த்தப்பட்ட மக்கள் மீது அந்த அந்த கருத்துவியாளர்களுக்கு வருது என்னன்னா, இவங்க இந்த பிரச்சனைகள்ல இவங்க வந்து ரொம்ப ஒரு சாமர்த்தனமாக நகர்வு செய்வாங்க.
ஆ.
இந்த பிரச்சனையில அவங்களுக்கு வந்து ஒரு ஆத்மார்த்த இது வந்து உணர்வு வந்து பட்டியலின மக்கள் மீது கிடையாது அப்படிங்கிற ஒரு கருத்து, ஒரு விமர்சனம் காலங்காலமாக இருக்கிறது.
ம்.
இது ஒண்ணும் இன்னைக்கு நேத்திக்கு இல்லை, ஜெயலலிதா கருணாநிதி காலத்துல இருந்து இருக்கு, அது இன்னும் எம்ஜிஆர் காலத்துல இருந்திருக்கு. இப்போ இவரும் அதே நிலைப்பாடுலதான் இருக்கிறாரோன்னு தோணுது.
ம்.
உங்களுக்கு வந்து புதுசாக நான் மாற்று, திமுகவிற்கு மாற்று, அஇஅதிமுக மாற்றுன்னா நீங்க ஒரு மாற்று ஒரு சொல்லணும்.
மாற்று.
பட் நீங்க இந்த மாதிரியான விவகாரங்கள்ல நம்ம பேசினா தப்பா போயிடுமோ, அது தப்பா போயிடும்னு இவரே நினைத்துக் கொள்கின்றார். சம்டைம்ஸ் வந்து நீங்க அந்த ஒரு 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 போல்டா நீங்க ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சீங்கன்னா தான் அது வந்து மக்களை வந்து கவரும்.
எடுத்து
சோ அது மாதிரி அவர் எதுவுமே வந்து ஒரு ஒரு புதுசா ஒரு புதிய ஒரு இனிஷியேட்டிவ் மாதிரியாகவோ, ஒரு புதிய கருத்தோ, புதிய ஒரு இதை நிலைப்பாடை நான் வைத்திருக்கின்றேன், அந்த மாதிரி எதுவுமே இல்லை. அவர் வந்து அதனால நான் ஆச்சரியப்படலை. அதாவது என்ன சொல்ல வரேன்னா, அவர் கவினோ மற்றபடி நீங்க எந்த இந்த ஜாதி பிரச்சனை பற்றி இப்பொழுது நீங்க கவின்கிறது ஒரு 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 சம்பவம், எத்தனையோ சம்பவங்கள் சொல்ல முடியும்.
ஒரு விஷயம்.
சம்பவம் அதெல்லாம் ரொம்ப துக்ககரமான விஷயங்கள். அதை பத்தி நான் தான் நீண்ட பட்டியல் கொடுக்க விரும்பல. ஆனால் ஏதோ ஒரு இடத்துல பேசணும் இல்லை, நீங்க பேசவே மாட்டேன், நான் கப்சிப் இருந்துப்பேன், ரொம்ப சாமர்த்தனமா இருந்துப்பேன் அப்படிங்கிற நினைப்புல அவர் இருக்காரு. அதுதான் அது. அப்பொழுது அவர் எந்த விதத்தில் திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் மாற்று, ஓகே, அதனால மாற்றம் வர வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள் இவருக்கு வாக்களிப்பார்களா?
ம்.
ஏன்னா இவரும் அதே நிலைப்பாடுல இருக்காரு. இவர் எல்லா விஷயங்கள்லயும் அவங்கள மாதிரி தான் இருக்காரு, ஒரு ரிப்பன் காப்பி மாதிரி தான் இருக்காரு. சோ அதனால எனக்கு ஒன்றும் அவரு புதிய பாதை ஒன்றை உருவாக்குகின்றார், அவர் உருவாக்குவார் அப்படிங்கிற நம்பிக்கை இதுவரையில் அவர் கொடுக்கவில்லை.
இல்லை.
நிறைய பேரு சொல்லக்கூடிய ஒரு விஷயம், அவர் களத்துக்கே வருவதில்லை அப்படிங்கிறது அவர் மேல வைக்கக்கூடிய மிகப்பெரிய குற்றச்சாட்டாவே இருக்குது சார். ஆனா இது சம்பந்தமா தவெக தரப்புல நம்ம கேட்கும் போது ரெண்டு விஷயங்களை முன்வைக்கிறாங்க. ஒண்ணு, அவர் வந்தா கூட்டம் கூடிடும், காவல்துறையால கட்டுப்படுத்த முடியுமா அப்படின்றாங்க. இன்னொன்னு ஒரு முக்கியமான விஷயம், நீங்க நாங்க வந்தோம் அப்படின்னா நீங்க விஜயகாந்தை போல எங்களை சித்தரித்து விடுவீர்கள் அப்படின்றாங்க. அப்போ மீடியாவை பார்த்தோ இல்ல மக்களை பார்த்தோ அவர்கள் பயப்படக்கூடிய ஒரு சூழல் இருக்கா சார்?
அப்படிதான் நம்ம கருத வேண்டியிருக்கு. நீங்க சொன்ன இதை வைத்துக் கொண்டு, தகவல்களை வைத்துக் கொண்டு பார்க்கும் பொழுது, ஓகே, விஜயகாந்த் மாதிரி சித்தரிச்சிருவாங்களோன்னா விஜயகாந்த் மாதிரி ஏன் சித்தரிக்கணும்? விஜயகாந்த் அது தேவையில்லை. ஓகே, விஜயகாந்த் வந்து விஜயகாந்த், Vijay வந்து Vijay.
ம்.
ஓகே, இதுல எதுக்கு வந்து ஒருத்தர் மாதிரி ஒருத்தர் அப்படி இருப்பாருன்னு சொல்லணும். விஜயகாந்த் வந்து சம்டைம்ஸ் அவர் ஒரு ஒரு எராட்டிக் பிஹேவியர் அவர்கிட்ட இருக்கும். சில பேர் அவருடைய கட்சிக்காரங்களே கூட அடிச்சிருக்காரு, உதவி பண்ணிருக்காரு, அதெல்லாம் பார்த்திருக்கோம், நம்ம டிவிலேயே பார்த்திருக்கோம்.
ம்.
அதனால அது மாதிரி இவர் பிஹேவ் பண்ணுவாருன்னு சொல்ல வராங்களா, என்ன சொல்ல வராங்க எனக்கு புரியல, நம்பர் 1. ஆனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்க வந்து வெளியிலேயே போகாம உள்ளுக்குள்ளேயே உங்க பனையூர் இது பங்களாவோ ஏதோ ஒண்ணு, ஓகே, அதுக்குள்ளேயே நீங்க இருந்து வருவீர்கள் என்றால் அப்போது எப்படி நீங்கள் வந்து மக்களிடையே நீங்கள் ஒரு அதாவது ஒரு பரிச்சயமான ஒரு நபரா தான் அப்பதான் வந்து நம்பிக்கை வரும்.
ம். மாற்றத்தை.
ஓகே, இவர் அவருக்குள்ளேயே அங்கேயே இருக்காருப்பா, அவர் சுத்தி ஒரு 10 பேர் இருக்காங்க, 10 பேரோடய பேசிட்டு இருப்பார் போல் இருக்கு, 10 பேரோடய இது பண்ணிருப்பார் அப்படின்னா அது வந்து இது வராது.
ம்.
அதோடு இல்லாமல் இந்த மாதிரி மாநாடுகள்ல வந்து என்னை பொறுத்தவரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த மாநாடுகள் வந்து ஒரு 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 அந்த ஒரு சமயத்திற்கு அந்த தொண்டர்களுக்கு வந்து உற்சாகப்படுத்துமே தவிர, அதை தவிர அதுக்கு ஒன்றும் ஒரு பெரிய விஷயம் இல்லை.
ம்.
அதுல மாநாட்டுல ஒன்றும் ஒரு பெரிய இது இல்லை. ஓகே, ஒரு காலத்துல மாநாடெல்லாம் நடத்தணும் போகணும்லாம், இந்த காலத்துல மாநாடு எல்லாம் பெருசா நடத்தணும்னு இப்ப மாநாடு நடத்தி என்ன புதுசா சொல்லிடுறாங்களான்னு ஒண்ணும் சொல்லல. அதனால அவரு வந்து என்ன பொறுத்தவரையில் ஏதோ அவர் பயணம் மேற்கொள்வதாக சொல்கின்றார்கள். அந்த பயணத்தை அவர் அது விரைவில் ஆரம்பிச்சு பல இடங்களுக்கு செல்லட்டும்.
சொல்லியிருக்கிறார்.
ஓகே, சென்று அவர் பார்க்கட்டும், பார்த்து மக்களுடைய பிரச்சனைகள் என்ன, இது இருக்கு, எப்படி இருக்கு, அதெல்லாம் தெரியட்டும். அதுக்கப்புறம் அப்பதான் நம்ம அவரை பற்றி முழுமையாக சொல்ல முடியும். இப்பொழுது வந்து என்ன சொன்னாலும் இப்போதைக்கு அவர் என்ன மாதிரியான ஒரு அரசியல் நகர்வுகளை செய்திருக்கிறாரோ அதை வைத்துதான் நம்ம பேசுகின்றோம். பட் அந்த தமிழகம் முழுவதும் அவர் பயணம் செய்து சில இடங்கள் அவருக்கு வரவேற்பு சரியாக இல்லாம இருக்கலாம், சில இடத்துல பிரம்மாண்டமா இருக்கலாம், சில இடத்துல அது பட் அதெல்லாம் அரசியல்ல அதெல்லாம் சகஜம்தான். அதுல வந்து எல்லாரும் அதை அனுபவித்திருக்கிறார்கள், எந்த தலைவர்களுக்கும் அது விதிவிலக்கல்ல. ஸோ அவர் அதனால அந்த பயணத்தை மேற்கொள்ள வேண்டும், மக்களை நேரடியாக சந்திக்க வேண்டும். அதுக்கு பிறகு அவர் அவருடைய நகர்வுகளை பற்றி சொன்னார் என்றால் நமக்கும் ஒரு அவரை பற்றி இன்னும் புரிதல் அதிகமாக நான் நினைக்கிறேன்.
நன்றி சார், நிகழ்ச்சியில கலந்துட்டு நிறைய விஷயங்கள் பகிர்ந்துட்டீங்க. நன்றி.
நன்றி.
Mritu towels from Ramraj, premium cotton and bamboo towels. Super soft, super absorbent.
Grand Royal டூர்ஸோட travel பண்ணுங்க. இடங்களும் புதுசு, நினைவுகளும் புதுசு.
Joyalukkas, world's favorite jeweler, diamond wedding collection by Pride.